திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து உலக தேசங்களில் வாழ்கின்ற தமிழர்களுக்கு பலவிதமான ஆபத்துகள், விபத்துகளில் சிக்கி மரிக்கின்ற ஒரு சூழ்நிலைகள் மற்றும் சம்பவங்களை கேள்விப்பட நேரிடுகிறது. இதை குறித்து பாரமடைந்து ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கடந்த நாளிலே அமெரிக்கா தேசத்தில் உள்ள டெக்சாஸ் மாகாணத்தில் ஒரு மிகப்பெரிய கோர விபத்து நடைபெற்று அந்த பகுதியிலே ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 தமிழர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 5 பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் 3 பேர் தமிழர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த தம்பதியினரை குறித்து, அந்த குடும்பத்தை குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். குறிப்பாக டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள லியாண்டர் பகுதியிலே வசித்து வந்த 45 வயது நிரம்பிய அரவிந்த் மணி, அவருடைய மனைவி பிரதீபா 40 வயது மற்றும் மகள் 17 வயது நிரம்பிய மகள், இவர்கள் அந்த பகுதியில் உள்ள கல்லூரிக்கு, அவர்கள் வடக்கு பகுதியில் உள்ள கல்லூரிக்கு குடும்பமாக புறப்பட்டு சென்ற போது இந்த கோர விபத்திலே சிக்கி அதிலே 5 பேர் உயிரிழந்த சூழ்நிலையிலே 3 பேர் தமிழர்கள், ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபமாக இப்படிப்பட்ட விபத்துகள், கோர விபத்துக்கள் நடைபெற்று பலர் இந்தியாவை சார்ந்தவர்கள், குறிப்பாக தமிழர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கிற செய்திகளை கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆகவே வரும் நாட்களில் இது தடுக்கப்பட இந்திய தேசத்தை சார்ந்த அமெரிக்கா வாழ் தமிழர்கள் மற்றும் இந்தியர்களை கர்த்தர் பாதுகாக்க ஜெபிக்க போகிறோம். அமெரிக்காவில் டெக்சாஸ் மாகாணத்தில் நடந்த கோர விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 தமிழர்கள் பலியாகி உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெக்சாஸில் உள்ள லம்பாசஸ் கவுண்டி அருகே புதன்கிழமை இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விபத்தில் டெக்சாஸ் மாகாணத்தின் லியாண்டர் பகுதியில் வசித்து வந்த 45 வயது அரவிந்த் மணி, அவரது மனைவி பிரதீபா அரவிந்த் 40 வயது மற்றும் இவர்களது 17 வயது மகள் ஆண்டரில் அரவிந்த் ஆகிய மூவருமே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர். விபத்து தொடர்பில் தெரிய வருகையில், சம்பவத்தன்று வடக்கு டெக்சாஸில் அமைந்துள்ள கல்லூரி ஒன்றிற்கு மகளுடன் புறப்பட்ட அரவிந்த் மற்றும் பிரதீபா தம்பதியினரின் கார் எதிர்பாராத வகையில் விபத்தில் சிக்கியுள்ளது. மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த விபத்தில் மொத்தம் 5 மரணமடைந்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் விபத்தில் ஏற்பட்ட சேதம், உயிரிழப்பு உள்ளிட்டவையை ஆய்வு செய்ததில் இப்படியான ஒரு மோசமான சாலை விபத்தை கடந்த 26 ஆண்டுகளில் பார்த்தது இல்லை என காவல்துறையினர் குறிப்பிட்டிருக்கின்றனர். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியை வாசித்து இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம்.
நாம் எல்லோரும் இணைந்து இப்படிப்பட்ட கோர விபத்துகள் இனி நம்முடைய இந்திய தேசத்தை சார்ந்த இந்தியர்கள், தமிழர்கள், எந்த பகுதியை சேர்ந்தவர்களும் அவங்க எந்த பகுதியில் இருந்தாலும் இப்படிப்பட்ட விபத்துகள் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாக்க ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்திலிருந்து பிற தேசங்களில் தங்கி வாழ்கிற பல இந்தியர்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. லட்சக்கணக்கான இந்தியர்கள் பல தேசங்களில் இருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவில் கடந்த சில ஆண்டுகளாக இந்தியர்கள், குறிப்பாக இந்திய மாணவ மாணவிகளுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக மாறின சூழ்நிலையில் அதற்காக கடந்த நாட்களிலே நாங்கள் ஜெபித்தோம். மட்டுமல்ல, துப்பாக்கி கலாசாரம் அதிகமாக நடைபெற்று குறிப்பாக அமெரிக்கா தேசத்திலே துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிற செய்தியை எண்ணி அதனால் உண்டாகிற உயிரிழப்புக்காகவும் நாங்கள் ஜெபித்தோம். இப்பொழுதும் ஆண்டவரே, சமீபமாக அமெரிக்கா தேசத்தில் வாழ்கின்ற இந்தியர்கள் உடைய பாதுகாப்பு மிகவும் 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 பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதிலும் கோர விபத்துக்கள் நடைபெறுகிறது இப்பொழுது நாங்கள் அதிகப்படியாக கேள்விப்படுகிறோம் ஆண்டவரே. அமெரிக்கா தேசத்தில் அதிகரித்து வருகிற விபத்துக்கள் தடுக்கப்பட, குறிப்பாக அங்கு வாழ்கிற எங்களுடைய தேசத்தை சார்ந்த தமிழர்களை பாதுகாத்திரலுங்கப்பா. அதே போல இந்தியர்கள் ஆண்டவரே, அவங்க டிராவல் பண்ணும் பொழுது உங்க பாதுகாப்பின் கரம் கூட இருக்கட்டும். விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற சத்துருக்கள் அழிக்கப்படட்டும். அவங்களுடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்து நீங்க பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.